அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோங்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து சொல்கிறேங்க. உங்கள் வாழ்க்கையில் நிறைய வந்து தீராத பிரச்சனைகள், ஏன் இப்படி நடக்குதுங்கிற குழப்பங்கள் எல்லாமே வந்து இருக்கும். மேலும் எல்லாராலையுமே ஜோதிடம் நேரடியாக சென்று பார்க்க முடியாத சூழ்நிலையிலெல்லாம் கூட இருப்பீங்க. யாருக்கெல்லாம் வந்து ஆன்லைன் மூலமாகவே ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து நான் சொல்கிற மாதிரி வந்து செய்யுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இது வந்து நான் ஜோதிடம் பார்ப்பது கிடையாது, எங்களுடைய குருஜி தான் வந்து பார்ப்பாரு. இது வந்து ஃப்ரீ கன்சல்டேஷன் கிடையாதுங்க, நான் இப்போவே சொல்லிடுறேன். ஏன்னா முன்பெல்லாம் போட்ட வீடியோவில் நான் எவ்வளவு தெளிவாக சொல்லியும் கீழே வந்து எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்குறீங்க, ஆனால் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது அதை அப்படியே வந்து ட்ரா பண்ணிடுறீங்க. இதன் மூலமாக ஜாதகத்தை அனலைஸ் பண்ணுற அவருக்கும் வந்து நேரம் விரயமாகுது, தேவையில்லாத பிரச்சனைகள் எங்களுக்குள்ளேயும் வருது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நான் சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஜாதகம் இல்லை அப்படின்னா கூட பிரச்சனை கிடையாது. நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த இடம், பிறந்த நேரம், பிறந்த ஊர், அதாவது இடம்னாவே அந்த ஊர் தான். அடுத்தது நீங்கள் என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒரு வாய்ஸ் கால், இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் நான் கொடுக்கக்கூடிய ஒரு வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் அனுப்புங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்குமே வந்து கால் வந்து அலௌடு கிடையாது. வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிக்கோலாம், இதே மாதிரியே டெக்ஸ்ட் வந்து நீங்கள் அனுப்பிச்சிக்கோங்க. அதன் பிறகு குருஜியோட ஆஃபீஸ் நம்பர் வந்து கொடுப்பேன். அதுக்கு வந்து நீங்கள் 300 ரூபாய் வந்து ஜிபே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணின பிறகு தான் அவர் உங்களுடைய ஜாதகத்தை வந்து அனலைஸ் பண்ணுவார். அதன் பிறகு நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு அவரே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுவார். அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை நீங்கள் சொல்லலாம். பொறுமையாகவும் தெளிவாகவும் வந்து உங்களுக்கு பதில் கொடுப்பார். தேவைப்படுறவங்க நான் மேலே சொன்ன இதற்கெல்லாம் நீங்கள் ஓகே அப்படின்னா மட்டும் அந்த நம்பரில் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். தேவையில்லாமல் வந்துட்டு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பணம் பே பண்ணாமல் வீணாக வந்து எங்களுக்குள்ள மனஸ்தாபத்தை உண்டு பண்ணிடாதீங்க. நான் நிறைய வந்து இதனால் பிரச்சனையை அனுபவிச்சிட்டேன். இதனால் மற்றவர்களுக்கும் உதவி செய்ய முடியாத நிலைமைக்கெல்லாம் போயிடுச்சு. அதனால் உண்மையான தேவை இருக்கிறவங்க மட்டும் அந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து அனுப்புங்க. சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்களா, இன்னைக்கு நிறைஞ்ச புதன்கிழமை. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கிழமைக்கும் உண்டான சிறப்புகளை பற்றியும் அந்த அன்னைக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் குறித்தும் நான் தினமுமே வந்து வீடியோவில் போட்டுகிட்டே தான் இருக்கிறேன். அதுபோல் புதன்கிழமை பரிகாரம்னு நான் என்னவெல்லாம் போடுறேனோ அதெல்லாம் நீங்கள் இன்றைக்கி செய்கிறதுனாலும் தாராளமாக செய்யலாம். இல்லைனாலும் இன்றைக்கும் ஒரு சிறப்பான ஒரு எளிய ஒரு பரிகாரம் சொல்லித்தரேன். இது முழுக்க முழுக்க பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை சரி பண்ணுறதுக்கு தான். அதனால் பண தேவை இருக்கிற யார் வேண்டுமானாலும் இதை வந்து செஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இன்னைக்கு புதன்கிழமையாக இருக்குது. புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணுக்கு மிகவும் உகந்த நாள் அப்படின்னே கருதப்படுது. மேலும் புதன்கிழமை அப்படிங்கிறது புதன் பகவானுக்கும் மிக உகந்த கிழமையாக கருதப்படுது.
புதன் பகவானின் அதிபதி தான் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு. மேலும் விநாயகருக்கு உகந்த நாளும் இந்த புதன்கிழமையாவே கருதப்படுது. ஏன்னா விநாயக பெருமான் அவதாரம் எடுத்ததே புதன்கிழமை அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மூன்று தெய்வங்களையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் அப்படிங்கும்போது புதன்கிழமை. மேலும் பழமொழியும் ஒன்று உண்டு, பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அதி சிறப்பு வாய்ந்த புதன்கிழமை நாளில் நம்முடைய கடன் பிரச்சனை தீர்ப்பதற்குண்டான பரிகாரங்கள் செஞ்சாலும் கைமேல் பலன் கொடுக்கும். அதே போல் பணவரவிற்காக நம்ம ஏதாவது பரிகாரம் செஞ்சாலும் நிச்சயமாக பலன் கொடுக்கும். முந்தைய பதிவுகள்லேயே நான் சொல்லியிருப்பேன், பணம் எவ்வளவு கையில் இருந்தாலும் அதை எந்த மாதிரி பயன்படுத்தணுங்கிறதுக்கு அறிவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது புத்தி கூர்மைங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த பணத்தை விரயமாக்கணுமா இல்லை இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம புத்தி தான் முடிவு செய்யும். அந்த புத்திக்கு அதிபதி தான் பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அதனால இந்த நாளில் பயன்படுத்தி நீங்கள் பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்யும் இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்க. என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். இதை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். யாருக்கெல்லாம் பணம் தேவைப்படுதோ அவங்க எல்லாருமே செய்யலாம். பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஏன்னா இதை நாம் பூஜை அறையில் அமர்ந்து செய்ய போகிறது கிடையாது. அதனால் நீங்கள் தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னு இருந்தாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இது செய்வதற்கான உகந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த புதன்கிழமை நாள் முழுவதையுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதாவது இரவு 12 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கன்னாலும் சரி. இருந்தாலும் குறிப்பாக ஒரு நல்ல நேரம் சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா புதன் ஹோரை நேரத்தை நான் சொல்லுவேன். அதாவது காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இது மூன்றுமே பார்த்தீங்கன்னா புதன் ஹோரை வரும் நேரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த நேரத்தை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. நான் சொன்ன மாதிரி இரவு தூங்குவதற்குள்ளே எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இதை செய்யுங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏலக்காய் தேவைப்படுதுங்க. ஏலக்காய் அப்படிங்கிறது பெருமாளுக்கு மிகவும் உகந்த பொருள். மேலும் மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த பொருள். ஏலக்காய் ஏன் பயன்படுத்துகிறோன்னா அதனுடைய நறுமணம் அப்படிங்கிறது பணவசியத்தை ஈர்க்கக்கூடிய அம்சம் பொருந்தியதாக இருக்குது. அதனால அது ஏலக்காய் பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி விதைகள் எல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ அதில் நான் சொல்லக்கூடிய மாதிரி நீங்கள் பண்ணணும். முதல்ல இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இது கூட நீங்கள் ஒரு 5 ரூபாய் நாணயம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. 5 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உகந்த எண்ணாக கருதப்படுது. மேலும் இது பணம் சம்பந்தப்பட்ட முயற்சி அப்படிங்கிறதுனால ஏதாவது ஒரு நாணயம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அது 1 ரூபாயாக இருக்கலாம், 2 ரூபாயாக இருக்கலாம், 5 ரூபாயாக எடுத்துக்கலாம். இருந்தாலும் இந்த 5 அப்படிங்கிறது புதன் பகவானோட ஒரு தொடர்புல இருக்கிறதுனால நான் 5 ரூபாய் எடுத்துக்க சொல்கிறேன். இப்போ இதுக்கு ஏலக்காய் 5 ரூபாய் நாணயம், இது ரெண்டையும் எடுத்துக்கோங்க.
அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இது மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்து நமக்கு முக்கியமாக ஒன்று தேவைப்படுது, அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னே சொல்லுவேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குச்சி வந்து தேவைப்படுது. அது என்ன குச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சேனலில் மருதாணி குச்சியை கொடுத்து நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஆனால் புதன்கிழமையான இன்று நம்ம பயன்படுத்த போகிற குச்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சமையலுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதினா இலை குச்சி. இந்த புதினா இலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த இலைக்கே வந்து பணவசியத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டு. அது துளியும் குறையாத அளவுக்கு அதனுடைய காம்பிற்கும் வந்து உண்டு. நீங்கள் இலையோடு பயன்படுத்தினாலும் சரி, இல்லை காம்பை மட்டும் பயன்படுத்தினீங்கனாலும் சரி, எங்கே வந்து இது இருக்கோ அங்கே நிச்சயமாக வந்துட்டு பண வரவு அதிகரிக்கும். ஏன்னா இதுவும் வந்து ஒரு நறுமணம் தரக்கூடிய ஒரு பொருளுங்கிறதுனால நிச்சயமாக மகாலட்சுமி தாயை மனம் மகிழ்ந்து நம்முடைய பண தேவையை நிறைவேற்றி வைப்பாங்க. சரி, இப்போ தேவையான பொருளெல்லாம் சொல்லிட்டேன். இப்போ எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுருப்பீங்க. அடுத்து இந்த ஏலக்காயில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த க்ரீன் கலர் ஸ்கெட்ச் பென்சில் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரைகிறீங்க. ஸ்வஸ்திக் சின்னம் எப்படி வரையணுங்கிறத குறித்து ஏற்கனவே நான் 2-3 பதிவுகளில் வந்து சொல்லியிருந்தேன். அதன்படி தான் நீங்கள் வரையணும். ஸ்வஸ்திக் சின்னம் அப்படிங்கிறது 4 புறங்களிலிருந்தும் நமக்கு பணவசியத்தை ஈர்த்து கொண்டு வரக்கூடிய ஒரு சின்னம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா நேர்மறை சக்தியை அட்ராக்ஷன் பண்ணக்கூடிய சக்தி இந்த ஸ்வஸ்திக் சின்னத்திற்கு உண்டு. அதனால் இதை நம்ம பயன்படுத்துகிறோம். மேலும் விநாயகரோடவும் நேரடி தொடர்பில் இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை சொல்லுவாங்க. அதனால் இது ஏலக்காயில் கண்டிப்பாக வந்து வரையணும். அவ்வளவே தான். அதன் பிறகு நீங்கள் இந்த ஏலக்காய், இந்த புதினா குச்சி, கையில் வச்சிருக்கிற இந்த 5 ரூபாய் நாணயம் தேவைப்பட்டுச்சு, வீட்டில் பச்சை கற்பூரமும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதையும் ஒரு துண்டு எடுத்துக்கிறது நல்லது. இல்லைன்னா வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. இது மூன்றும் இருந்தாலே போதும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மூணையும் வந்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கையால் மூடிட்டு என்னுடைய பண தேவை பூர்த்தி ஆகணும், பணம் வந்து நிறைய சம்பாதிக்கணும், கையில் எப்பவுமே பணம் வந்து புரண்டுக்கிட்டே இருக்கணும், நிறைய பணம் சேரணும்னு சொல்லி பணம் சம்மந்தப்பட்ட நேர்மறை வாக்கியங்களை எல்லாம் நீங்கள் சொல்லிட்டு இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு நீங்கள் போட்டு வச்சுருங்க. இதை வந்து பீரோவில் வைக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பம். இருந்தாலும் நம்ம வெளியில் அதிகமாக எதை எடுத்துகிட்டு போகிறோமோ அதில் போட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த பண ஈர்ப்பு வந்து கிடைக்கும். அதுக்காக தான் வந்து பர்ஸில் போடுங்க, ஹேண்ட்பேக்கில் போடுங்கன்னு நான் சில பரிகாரங்களுக்கு வந்து சொல்கிறேன். பீரோவில் வைக்கிறதுக்குன்ட்டு தனியாக இருக்குது. சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா பர்ஸில் மட்டும் வச்சோம்னா போதும் அப்படின்னு இருக்கும். அதாவது வெளி உலகத்துக்கு போகிற மாதிரி இருக்கிறதையெல்லாம் தான் நம்ம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தணும். அவ்வளவே தான். இது வந்து அப்படியே இருக்கட்டுங்க.
இது எதுவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. எப்போவெல்லாம் இதனுடைய வாசம் குறையுதோ அந்த சமயத்தில் மட்டும் இதை தூக்கி கால்படாத இடத்துல போட்டுட்டு புதுதாக ஒரு புதினா குச்சியவும் அதே மாதிரி ஒரு ஏலக்காயும் நீங்கள் வந்துட்டு வச்சுக்கலாம். மற்றபடி இதை மாற்றணுங்கிற அவசியமே கிடையாது. இது இந்த புதன்கிழமை சூழ்நிலை காரணமாக செய்ய முடியாமல் இருக்கிறவங்க அடுத்த வாரம் புதன்கிழமை செய்யுங்க. வேறு எந்த நாள்லையும் இதை செய்ய வேண்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.